இன்னைக்கு நீங்க பார்க்க போற ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டிங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேட் ஹைவே. இந்த ஹைவேல இருந்து அப்படியே வந்து உள்ள வந்தோம்னா இதுதான் வந்து ப்ராப்பர்ட்டி. விஐபி ஹவுசிங்கோட ஆர்ஆர் ரெசிடென்சிஸ் அப்படின்ற இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்கெட் பால் கோர்ட்டுமே கொடுத்துருக்காங்க. கிட்ஸுக்கான பார்க்குமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க வாங்கக்கூடிய உங்களோட கனவு இடத்துல பார்க் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? பார்க்குமே இருக்கு. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, கம்மியான விலையிலையும் நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும், அது ஃபியூச்சர்ல எனக்கு அது வந்து ஒரு நல்ல அப்ரிசியேஷனும் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த சைட்டு உங்களுக்கு ஒரு ரைட்டான ஒரு சாய்ஸா இருக்கும். திருமலைசையில இருந்து அஞ்சு நிமிஷம் டிராவல்ல இந்த இடத்துக்கு நீங்க வந்துடலாம். நீங்க எதிர்பார்க்கிற எல்லா அம்யூனிட்டிஸுமே வந்து இந்த சைட்டுக்குள்ளேயும் சரி சைட்டை சுத்தியுமே சரி எக்கச்சக்கமா இருக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டுக்கா இருக்கட்டும், ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல்ஸா இருக்கட்டும், நிறையவே இருக்குன்னே சொல்லலாம். நீங்க எதிர்பார்க்கறத விட நிறைய அம்யூனிட்டிஸ் உள்ளேயும் இருக்கு, வெளியிலையும் இருக்கு. ஒன்பதரை ஏக்கர்ல இருநூத்தி ஒரு பிளாட் வந்து போட்டிருக்காங்க. Two thousand four hundred square feet வரைக்குமே இங்க உங்களால பிளாட்ஸ் வந்து வாங்க முடியும். நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்கிற இந்த சைட்டோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்ல உடனே வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் உங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு சாய்ஸா இருக்குங்க. ஸோ ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிளாட்டை நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ VideoShop அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. மொத்த டீடைல்ஸும் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஃப்ரீ சைட் விசிட்மே அரேஞ்ச் பண்றாங்க. பிக்கப் டிராப் கேப் ஃபெசிலிட்டிஸ்மே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய ரியல் எஸ்டேட் வீடியோஸ் வந்து நீங்க பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நம்ம VideoShop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.